உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானை சரணடைந்து இந்த நாளை ஸ்ரீ குபேரன் டிவி என்ற சேனலில் துவங்குகிறோம் இந்த இனிய காலை பொழுது உங்களுக்கு பலவிதத்திலும் வளமும் நலமும் தொடர்ந்து பெற்றுத்தரட்டும் வணக்கம் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி மாதம் பதினாலாம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பிரையின் அஷ்டமி திதியின்று பூராட நட்சத்திரம் வருடம் ஆரம்பித்து இரநூத்தி எழுபத்தி மூன்று நாட்கள் தொண்ணூற்றி ரெண்டு நாட்கள் என்னும் கையில் இருக்கு இன்றைய நாளிலே அஷ்டமி செவ்வாய்கிழமை துர்கா அஷ்டமி நவராத்திரி என்பது ரொம்ப முக்கியமான நாள் திருமணம் குழந்தை பாக்கியம் இல்லை இப்படிலாம் நிறைய கஷ்டங்கள் நிறைய உண்டு இந்த கஷ்டங்களிலேருந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னாக்கா காஞ்சிபுரத்தில் பரமபதர் நாதர் அப்படின்னு ஒரு கோயில் உண்டு நிறைய கோயில் இருக்குது காஞ்சிபுரத்தில் அதில் பரமபதநாதர் அப்படிங்கிற கோயிலில் திருமணம் நடக்க வேண்டும் குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு விரதம் இருந்து நேர்த்திக்கடனை செலுத்தும் போது அவர்களுக்கு நிச்சயமாக இந்த சுவாமியின் அருள் கிடைக்கும் இன்றைய நாளிலே நல்ல நேரம் காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் சாயங்கால வேலையில் நாலே முக்கால்ந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் பத்தே முக்காலிருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும் சாயங்கால வேலையில் ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை ராவுகாலம் பன்னெண்டு ஒன்ற குளிகை ஒம்பது பத்திர எமகண்டம் இன்றைக்கு வடக்கு திசையிலே சூலம் பால் பரிகாரம் ராசியிலே சூரியனுடைய இருப்பு இரண்டு நாழிகை ஐம்பத்தி நாலு வினாழி ஆறு மணி மூன்று நிமிடம் வரைக்கும் சூரியன் இன்னைக்கு உதித்து எழுவார் பூராண நட்சத்திரத்திலே இன்றைக்கு சந்திரன் இருப்பதனாலே மிருகசரிஷம் என்கிற ரிஷபராசி மிதனராசிக்கு இன்றைக்கு சந்திராஷ்டம் எஃபெக்ட் இருக்கும் இன்றைக்கு சோபன யோகம் சௌபன யோகம் பவகரணம் என்கிற கரண யோகங்கள் உண்டு சோபனம் அப்படின்னாலே பூமியில் வாங்கணும்னு என்ன இருந்தால் இன்றைக்கி தாராளமாக வாங்கலாம் செவ்வாய்க்கிழமை தாராளமாக பண்ணுங்க இன்றைக்கி கல்யாணம் பண்ணுறதும் நல்ல நாள் ஆனால் அஷ்டமியில் நார்மலாக பண்ண மாட்டோங்கிறதுனால அது விடலாம் புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கலாம் மங்கள வாரம் வாங்கிக்கலாம் பதவி ஏற்றுக்கொள்ளலாம் ஆரோக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த சோபனத்தில் பண்ணலாம் பவம் அப்படின்னாலே சிங்கம் யாத்திரை போகிறது ரொம்ப தூரம் பயணம் செய்கிறது தேவதா காரியங்கள்லாம் பண்ணுறது தானியங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறது விதை வாங்கிறது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைக்கி செய்யலாம் சுரங்கங்கள்லாம் நோண்டுறது தான் இன்றைக்கி நோண்டலாம் கிணறு வெட்டலாம் இதெல்லாம் நல்லதாக நடக்கும் அஷ்டமி தீதி அஷ்டமி தீதி யுத்தத்துக்கு தானியத்துக்கு வாஸ்து சிற்பங்கள் செய்வதற்கு கோபத்தினாலே வரக்கூடிய அந்த ருத்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைக்கி சிற்பங்களாக வடிப்பாங்க அதெல்லாம் வடிக்கலாம் ரத்தனங்கள் ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கலாம் இதெல்லாம் ரொம்ப நல்ல பலனை தரும் பூராடம் அப்படிங்கிற இந்த நட்சத்திரம் பலன் அப்படின்னு பார்த்திங்கன்னா கடன் தீர்க்கலாம் இன்றைக்கி அஷ்டமியோடு சேர்ந்து செவ்வாய் பூராடம் கடன் தீர்க்கலாம் வியாதியஸ்தர்களுக்கு ரொம்ப நாளாக குளிக்கல சாருனா இன்றைக்கி குளிப்பாட்டலாம் தப்பு இல்லை நிலத்துக்கு மாடு வாங்கணும் இன்றைக்கி தாராளமாக மாடு வாங்கலாம் கறவைக்கு மாடு வாங்கணும் தாராளமாக வாங்கலாம் எனக்கு கணிதமே வரமாட்டேங்குது மேக்ஸே வராது இன்னைக்கு மேக்ஸ் டியூஷனுக்கு இன்றையிலேருந்து போக ஆரம்பிங்க உங்களுக்கு மேக்ஸ் நல்லா வர ஆரம்பிச்சிடும் இப்படி நல்ல சுபமான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி ஒருங்கே அமைந்த திதிவார நட்சத்திர யோகத்தில் எங்கெங்கே கிரகங்கள் கிரகங்களாக உட்கார்ந்துருக்குன்னு பாய் பார்க்கும்போது சூரியனும் புதனும் கன்னிராசியிலே அமர செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடியது துளாராசியில் உட்கார்ந்திருக்கிறாரு இன்றைய நாளிலே சந்திரன் அமர்ந்திருப்பது தனுசு ராசியிலும் கும்ப ராசியிலே ராகுவும் சனி வக்கரகதியிலே மீனராசியிலும் மிதுன ராசியிலே குருவும் சுக்கரனும் கேதுவும் சிம்ம ராசியிலே அமர இந்த நாள் இனிய நாளாய் துவங்குகிறது நாம் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன்கள் கொடுக்க போகிறாங்க இந்த கிரகங்கள்னு பார்க்கலாம் வாருங்கள் வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாரு சந்திரன் சின்ன சின்ன காரியங்கள்லாம் மெதுவாக தான் நடக்கும் ஆனால் மனசில் மத்தியான கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கும் எல்லாம் நம்ம அழகாக செஞ்சிட்டோம் அப்படிங்கிறோம் ஏன்னா பூராட நட்சத்திரம் எப்பயுமே உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அதனால் ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளேற பரணி நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் அது சுக்கரனுடைய தான் அதனால் உங்களுக்கு லாபத்தை மனதிலே கொண்டு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு இந்த நாளிலே சிவகிழமை அஷ்டமி வருது துர்காஷ்டமி அதனால் துர்கை வழிபாடு ரொம்ப நல்லது செவப்புக்களை ரொம்ப நல்லது ரெண்டு அஞ்சு என்ற நம்பர் உங்கள் ரொம்ப நல்லது இதெல்லாம் கொள்ளுங்கள் இன்றைய நாள் சந்தோஷமாக இருக்கட்டும் வாழ்க வளர்த்துடன் வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே இன்றைக்கு மத்தியான வேலை வரைக்கும் கொஞ்சம் மிருகசீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷம் எஃபெக்ட் இருக்கும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது தேவையற்ற கவலைகள் எல்லாம் வேண்டாம் டெஃபனட்டாக காசு வரவெல்லாம் உண்டு இன்றைக்கி கவலைப்படாதீங்க உங்கள் ஆர்வம் மிகுந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியை கொடுப்பதாக அமையும் சாந்தத்துடன் செய்யக்கூடிய காரியங்களாக நீங்கள் செய்யும்போது எல்லா விதமான அமைதியும் உங்களுக்கு வந்து சேரும் அதனால் வா வாழ்க்கையிலே வெற்றி உண்டு கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறது மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க ஏன்னா கொஞ்சம் கவன சிதறனால் நீங்கள் அடிபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் கவனத்தோடு இருங்கள் இன்றைய நாள் செவ்வாய்கிழமை அப்படிங்கிறதுனாலையும் துர்கா அஷ்டமி அப்படிங்கிறதுனாலையும் வழிபடக்கூடிய தெய்வமாக நீங்கள் வராகி அம்மையை வழிபடுவதும் துர்கையை வழிபடுவதும் ராகுகால பூஜைகளை கலந்து கொள்வதும் உங்களுக்கு வளங்கள் நலங்கள் பெற்றுத்தரும் நாள் இனிய நாளாக அமையட்டும் வாழ்க வளர்த்துடும் வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய சந்திராஷ்டம் எஃபெக்ட் இருக்குது மிருகசீஷக்காரர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது முக்கியம் கருத்து ஊன்றி நீங்கள் வேலை செய்யும் போது உங்களுக்கு வெற்றிகள் உண்டு போது லாபங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக சில செய்கள்கள் செய்யும்போது உங்களுக்கு டெஃபினட்டாக மற்றவங்கள்லாம் செய்யக்கூடிய உதவிகள் வந்து சேரும் அதனால் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு ரீபோர்ட் ஆகும் இந்த நாள் உங்களுடைய கவனத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய நாள் அதில் லாபம் உங்கள் ஃபோக்கஸ்டாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது நீங்கள் இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை அஷ்டமி இருப்பதனாலே துர்கையை வழிபடுவது ரொம்ப சிறந்தது ஐந்து ரெண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துவதும் மேலும் சிறப்பை தரும் வாழ்க வளர்த்துடன் வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே நீங்கள் மனதிலே எந்த விதமான குழப்பமும் சலனமும் இல்லாமல் இன்றைய நாளை துவங்கி இருக்கிறீர்கள் செலவுகள் இருந்தாலும் கட்டுக்குள் இருக்கும் மருத்துவ செலவுகள் உண்டு மற்றவருடன் கொண்டிருந்த பாசத்தினால் வரக்கூடிய செலவுகளும் உண்டு உறுதியாக உங்களால் எல்லா காரியத்தையும் செய்ய முடியும் அந்த காரண காரியங்கள் எல்லாத்தையும் லைன் அப் பண்ணி இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணுறதுனாலே உங்கள் வாழ்க்கையிலே நல்ல வளங்களை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைத்துக் கொடுக்க இருக்கிறது கொஞ்சம் கவனம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும் உங்கள் வாழ்க்கை சீராக அமைந்துவிடும் நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துங்கள் இந்த நாளிலே துர்கை அம்மனை வழிபடுங்கள் அவருடைய ஸ்லோகங்களை சொல்லி ஒரு நல்ல தீபத்தை துர்கைக்கு போட்டுட்டு வாங்க உங்களுக்கான மன நிறைவு என்றும் நிலைத்திருக்க வைப்பாள் வாழ்க வளத்துடன் வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே உங்கள் ராசிக்குள்ள சுக்கரனும் கேதுவும் அமர்ந்து கொண்டிருக்கிற இந்த நாளிலே பூராட நட்சத்திரத்திலே சந்திர பகவான் இருக்கிறார் அவரும் சுக்கரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால உங்களுடைய என்ன ஓட்டங்கள் பணம் சார்ந்ததாக இருக்கும் அந்த பண வரவுகள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது நல்ல விஷயங்கள் எல்லாம் அழகாக செய்யும்போது அதற்கு சுப செலவுகள்னு பேர் அந்த செலவுகள் எல்லாம் இன்றைக்கி உண்டாகும் அதை ஓரளவுக்கு மேக்கப் பண்ணுற மாதிரி பண வரவும் வந்துடும் கவலைப்பட வேண்டியது இல்லை புதிய வரவுகள் உங்கள் மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய நாள் இன்று நாலு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணம் இன்றைய நாளிலே துர்கை வழிபாடும் உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும் வாழ்க வளத்துடன் வணக்கம் ராசி அன்பர்களே உங்கள் ராசியின் நாலாம் இடமான மண்மனை வாகன யோகம் கொண்ட தனுசு ராசிக்குள்ளரே செந்திரன் அமர்ந்ததாலே நீங்கள் என்ன ஓட்டங்களை உங்கள் பாசத்தின் பிணைப்புடன் கலந்து நீங்கள் வெற்றியை இலக்காகச் சொல்லக்கூடிய நாளாக இதனால் அமைகிறது வீடு வாகனம் கல்வி விவசாயம் போன்றவைகள் லாபத்தை பெற்றுத்தருவதாகவும் சுக போகத்தை பெற்றுத்தருவதாக அமைப்பதால் பயணங்கள் வெற்றியை தருவதாக அமையக்கூடிய நாள் இன்று இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் பெருகும் துர்கை வழிபாடு மேலும் சிறப்பை தரும் இந்த நாளிலே முருகனை வழிபடுவதும் துர்கையை வழிபடுவதும் நவராத்திரி காலங்களானதனாலே கன்னியாக குழந்தைகள்னு சொல்லுவோம் அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் தானங்களும் உங்களுக்கு வளங்களை நிதர்சனமாக கொடுக்கும் வாழ்க வளத்துடன் வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் முயற்சிகள் ஒன்றே முடிவானது என்று உறுதியுடன் செயல்படக்கூடிய உங்களுக்கு முயற்சியின் பலன் என்றும் கிடைக்கும் சுறுசுறுப்பும் வெற்றியும் கிடைக்கும் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதனாலே தொழிலிலே ஆர்வங்கள் ஜாஸ்தி கிடைக்கும் தொழிலுக்கான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி முன்னப்பாக செய்து அதை செஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செய்வீங்க வங்கிகளிலே கடன் கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் கடன் இருந்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் கடன் அடைச்சிங்கன்னா இன்றைக்கி கடன் சிட்டாக பறந்துடும் எல்லாம் போராட நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்குது இன்றைக்கி தாராளமாக அஷ்டமியின் போது கடன் அடைத்தீங்கன்னா கடன் அடைஞ்சிரும் அதனால் உங்களுக்கு எல்லா விதமும் லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள் இன்று ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே நீங்கள் நீலக்கலரை பயன்படுத்துவதும் அஷ்டமி அப்படிங்கிறதுனால துர்கையை வழிபடுவதும் ரொம்ப சிறந்ததாக அமையும் இந்த நாள் இனிய நாளாக அமைட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் விரச்சிகராசி அன்பர்களே மற்றவர்களின் உதவி உங்கள் வாழ்வை மேன்மேலும் வளரச் செய்கிறது குடும்பத்திலே இருந்த கவலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரக்கூடிய நாளாக இந்த நாளை அமைத்து கொள்ளலாம் கவனங்கள் சிதறாமல் வாழ்க்கையிலே என்ன ஓட்டங்களை கரெக்டாக லைனப் பண்ணிட்டீங்கன்னா வெற்றி நிச்சயமாக இருக்கப் போகிறது திருமண தடை புத்திர பாக்கிய யோகம் போன்றவை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருப்பதனாலே இந்த நாள் ஒரு சுப செலவுக்கான ஆரம்ப நாளாக அமையக்கூடிய நாள் இந்த நாளிலே வேலை இல்லாத அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும் புதிய பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கௌரவங்கள் நிலைநிறுத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் கிடைக்கக்கூடிய நாள் நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் துர்கையை வழிபடுவதும் சிறப்பான பலனை தரும் வாழ்க வளத்துடன் வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே உங்கள் ராசிக்குள்ளரையே சந்திரன் அமர்ந்திருக்க ராசியை நேரடிய பார்வையாக குரு பார்க்க இந்த குருவின் கடாட்சத்தினாலே வாழ்க்கையில் லாபம் பெறுவதற்கான வாய்ப்பு இன்னைக்கு நிறைய இருக்குது உங்களை பற்றின பேச்சு இன்றைக்கி டாக் டாக் ஆஃப் த டவுன் அப்படின்னு சொல்லுவோம் அப்படி இருக்கும் உங்களுக்கு நல்லது ஒரு பெருமையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உண்டு பக்தியின் சாரம் இன்னைக்கு நிறைய தெரியும் திருமண தடை நீங்கிவிடும் தொழிலிலே புதிய உத்திகள் வரும் புதிய மிஷினரிலாம் வாங்கணும் எண்ணங்கள் விரிவாக்கம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் பொருளாதாரத்தில் வளர்ச்சி செய்யக்கூடிய நாளாக இதனால் அமைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது நீங்கள் செய்யக்கூடிய வா வாழ்க்கை வசதியான விஷயங்கள் எல்லாமே லாபத்தை பெறுவதனாலே இந்த நாள் இனிய நாள் நாலு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் செவ்வாய்க்கிழமை அஷ்டமி வந்தால் துர்காஷ்டமியின் பேர் அப்படி துர்கை அஷ்டமியை வழிபடுவதும் துர்கையை வழிபடுவதனால் மட்டுமல்லாமல் கால பைரவரை வழிபடுவதனாலும் நீங்கள் இன்றைக்கு பிரசித்தமான பலங்களை பெறலாம் அப்படிங்கிறது உண்மை இதனால் இனிய நாளாக அமையட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே நீங்கள் எதையுமே கொஞ்சம் கவனமாக செய்தீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சந்திரனை குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதும் அந்த குருவே இரண்டாம் இடமான கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கிறார் அப்படிங்கிறனால சந்திரனுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கிறார் அப்போ தேவையற்ற செலவுகளை கொஞ்சம் குறைத்து விட்டீர்களானால் மனோகாரகன் என்ற மனதை கொஞ்சம் அடக்கி விட்டீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையிலே லாபம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளை அமைத்து கொள்ளலாம் அதனால் கொஞ்சம் யோசித்து எந்த காரியமும் செய்யுங்க கொஞ்சம் நிறைய வாட்டர் குடிங்க அஞ்சு ஏழு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த நாளிலே துர்கா அஷ்டமி அப்படிங்கிறதும் கால பைரவரை வழிபடுவதும் ரொம்ப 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 நல்ல பலனை உங்களுக்கு தரும் கடனை அடைக்கிறதா இருந்தால் இன்னைக்கு கொஞ்சம் கடனை அடைங்க மலை போல இருந்தால் பனி போல் நீங்கிடும் அப்படிங்கிறதும் உண்மை இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் கும்பராசி அன்பர்களே இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய லாபஸ்தானமான தனுசு ராசிக்குள்ளார ஏற்கனவே குருவால் பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறார் இப்போ மனோகாரகனே லாபத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க வெற்றி இன்னைக்கு நல்லா இருக்குது எல்லா விதத்துலேயும் லாபம் கடைகளிலே விருத்தியாக கூடிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது புதிய வாடிக்கையாளர்லாம் வருவாங்க நிறைய அடுத்தடுத்த சீசன்லாம் தீபாவளி சீசன் நிறைய வியாபாரம் எல்லா கலகட்டம் அப்படி சந்தோஷமாக இருக்க போகிற சூழ்நிலை கொஞ்சம் ஏர்லியராக எழுந்துட்டுருங்க சீக்கிரமாகவே அதுக்கெலாம் பிளான் பண்ணி என்னென்ன இல்லைன்னு ஆர்ஓஎல்னு அரிய ஆர்டர் லெவல் அப்படின்னு வா அதே மாதிரி இல்லாதெல்லாம் கடத்த ஃபில் பண்ணி ட்ரெண்டிங்கில் இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து ஃப்ரெண்ட்டில் நிறுத்தி வச்சு கட கடன் மார்க்கெட்டிங் எஃபெக்டாக போடுங்க நல்லா வியாபாரம் பண்ணுங்கள் வியாபாரம் நல்லதொரு விஷயமாக உங்களுக்கு செட் ஆகி வரும் ஐந்து எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே துர்கையை வழிபடுவதும் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை தரும் இந்த நாள் இனிய நாளாக அமைப்போகிறது வாழ்க வளத்துடன் வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே சனி வக்கரகதியிலே அமர்ந்து கொண்டிருந்தாலும் தொழில் ஸ்தானத்திலே இன்றைக்கு சந்திரன் அமர்வது சிறப்பானது அதுவும் பூராட நட்சத்திரத்திலே அமர்வது ரொம்ப ஆகிறது உங்கள் ராசியின் மூன்றுக்குரியவன் அஷ்டமத்துக்குரியவன் அவர் தொழிலிலே அமர்வதனாலே முயற்சிகளிலே புதுவிதமான எண்ணெய் உத்வேகங்கள் உங்களுக்கு வந்து சேரும் ஐடியாஸ் நியூ ஐடியாஸ் வந்து சேரும் அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செய்வீங்க சின்ன சின்ன மன தடுமாற்றங்கள் உண்டாவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க வரவு நிச்சயமாக இருக்கக்கூடிய நாள் இன்று உங்கள் மனசை கொஞ்சம் சாந்தமாக வச்சுக்கிட்டிங்கன்னா வெற்றி உண்டாகும் சூரியனால் பார்க்கப்படுகிற சனி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவதற்கான வாய்ப்புகளிலே கொஞ்சம் அலைச்சல் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது அது மறுப்பதற்கில்லை இன்றைய நாளிலே துர்கா அஷ்டமி அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்ததுனால மஞ்சக்கலரை கலரை உபயோகப்படுத்துவதும் துர்கையை வழிபடுவதும் ஒன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சிறப்பான பலனை தரும் வாழ்க வளத்துடன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்